ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து அமைதியாக இருக்கணும், நான் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா மொத்தத்தில் வந்து காலதேவனுக்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியும் துலாம் ராசியும் ஒரு மனிதருக்கு வந்து ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருந்தாலும் சரி, அதாவது பாவ கிரகங்கள் ஆளுமைக்கு உட்பட்டு இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து அந்த ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆறு எட்டு போன்ற இடங்களில் வந்து பாவக்கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, இந்த அன்பருக்கு வந்து கண்டிப்பாக குடும்பம் அமைவதில் வந்து ஒரு சிக்கல் இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உங்கள் கைகூடாது. அதே சமயத்தில் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட பாக்கியத்திலையும் வந்து ஒரு கேள்வி இருக்கும். வாழ்க்கையில் வந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது ஏன் இவங்க மட்டும் கஷ்டப்படுறாங்க, கணவன் மனைவியோட சண்டை போட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். ரிஷப ராசிலையும் துலாம் ராசிலையும் வந்து சனி பகவான், ராகு, கேதுக்கள் போன்ற கிரகங்கள் உட்காந்து குடும்பத்தையும் அந்த திருமணத்தையும் வந்து வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கிறேன். அப்போ துலாம் ராசியும் ரிஷப ராசியும் கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக வருமானமும் கம்மியாக தான் இருக்குது, குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இல்லை, ஒற்றுமை இல்லை, அந்யோன்யம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஏழாம் இடம் வந்து துலாம் ராசி காலதேவனுக்கு. அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து சுத்தமாக இருக்கணும். அப்போ அதில் வந்து சுபக்கிரகங்கள் இருக்கலாமே தவிர பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா அது நிவர்த்தி ராசி. ஒரு ஆணுக்கு பெண் நிவர்த்தி, பெண்ணுக்கு ஆண் நிவர்த்தின்னு சொல்கிறோம்ல, இந்த அமைப்புப்படி இந்த துலாம் ராசி கெட்டு போச்சு அப்படின்னா டோட்டலாக நல்ல நண்பர்கள் இல்லை, நல்ல ஒரு நல்ல மனைவி, நல்ல கணவன் இல்லை, அதே சமயத்தில் வந்து குடும்ப வாழ்க்கையில வந்து திருப்தி இல்லை. எந்த விஷயம் எடுத்தாலும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு போராட்டத்தை கொடுக்குற ராசியே அந்த ராசி தான். ஏன்னா அது நிவர்த்தி ராசி கெட்டு போகக்கூடாது. சரி, இது வந்து கெட்டு போயிட்டப்பா என்ன பண்ணுறது? ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். பரிகாரத்தை கடைசியில் சொல்கிறேன், அப்போ தான் நீங்கள் வீடியோ முழுசாக பார்ப்பீங்க, சரிங்களா? என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து அந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதியாக வர்றாரு. சரி, இது வந்து ஏழாவது ராசி துலாம் ராசிக்கு இது இரண்டாவது ராசின்னு சொல்கிறோம்ல, அது ரிஷப ராசி. அது வந்து ஒரு காதல் ராசி. அப்போது காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் கைகூடி வரணும்னாலும் அந்த ராசி கரெக்டாக இருக்கணும். எல்லாருமே எல்லாமே லவ், எல்லாருமே லவ் பண்ணுறாங்க, எல்லார் காதலும் எல்லார் காதலும் வந்து கரெக்டாக முடியுதா என்ன? இல்லை இல்லை, கரெக்டாகுது இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அங்கே வந்து ரிஷப ராசி கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். சரி, இந்த ரிஷப ராசியில் வந்து பாவக்கிரகம்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேதுக்கள் போன்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா இதை வந்து அதை பார்வை செய்தாலும் அப்படித்தான் இருந்தால் மட்டும் இல்லை, அந்த இரண்டு ராசியுமே வந்து பாவக்கிரகங்கள் பார்வை சேர்க்கை எல்லாமே அங்கே இருக்கும்போது தான் அந்த பிரச்சனை வரும். சரி, இந்த ரிஷப ராசி வந்து ஏன் இந்த ரிஷப ராசி கெட்டு போச்சுன்னா அவனுக்கு வந்து காதல் கை கூடுவதில்லை, குடும்பம் அமைதல்னு கேட்டிங்கன்னா, அது காலதேவனுக்கு ரெண்டாவது ராசி, குடும்ப ராசி. ஒரு குடும்பத்தை ஒற்றுமையாக வைக்க வேண்டிய ராசி அந்த ராசி தான். அப்போ நல்ல சாப்பாடு சாப்பிடனாலும் அந்த ராசி வலுவாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து பணம் பணம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலும் அந்த ராசி வந்து வலுவாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த உங்கள் பன்னிரெண்டு ராசியில் பிறந்த நம்மளுக்கு வந்து உங்கள் ராசி எது வேணாலும் இருந்து எப்படி வேணாலும் இருந்து போட்டோம். ஆனால் இந்த ரெண்டு ராசியும் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கையில் வந்து இந்த இந்த ஜென்மத்தில் நம்ம ஏன்டா பிறந்தோம்னு நினைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இரண்டுமே சுகபோகங்கள் கொடுக்கக்கூடிய ராசி.
இரண்டுமே சுக்கிரன் ராசி. சுக்கிரன் வந்து குரு பகவான் வந்து எவ்வளோதான் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுத்தாலும் குரு பகவான் அப்படிங்கிறது வந்து கட்டுக்கட்டான பேங்குக்கு அதிபதி, பணத்துக்கு அதிபதி. சரிங்களா? அவர் அந்த பணத்தை மட்டும் வச்சு பார்த்துட்டு இருக்கலாம், அதான் குரு. ஆனால் சுக்கிரன் வந்து செலவாளி, அதாவது சுகபோகங்கள் கொடுக்குற கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ராசி ரெண்டும் வலுவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு சுகபோகமான வாழ்க்கை வாழ முடியும். காதல்லையும் சரி, அன்புலையும் சரி, எல்லா விஷயத்திலுமே சரி. சரிங்களா? அப்போ சுக்கிரன் வந்து உங்கள் ராசி அந்த ரெண்டு அந்த ரெண்டு ராசியும் கெட்டு போகக்கூடாது, சுக்கிர பகவானும் கெட்டு போகக்கூடாது. சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ அல்லது சனி ராகு கேதுவோட சேர்ந்து இல்லது ஆறு எட்டு அதிபதியோட பாதகாதிபதி மாரகாதிபதி சம்மந்தப்பட்ட விஷயங்களோட சேர்ந்து பின்னி பிணைஞ்சு எங்கேயோ ஒரு பக்கம் சிக்கிக்கிட்டாருன்னு வைங்களாம், இந்த ஜென்மம் நம்மளுக்கு வேஸ்ட். சரி, அது தெரிஞ்ச கதை தான்ப்பா, இப்படி தான் இருக்குது. இதுக்கு என்ன பரிகாரம் சொன்னால் சரியாக வரும்? சிம்பிளாக சொல்கிறேன், வேறு ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் அலட்டிக்க வேண்டாம். ஒரே ஒரு பரிகாரம் தான், நடைமுறையில் நிறையா பேருக்கு சொல்லி சக்ஸஸ் ஆன பரிகாரம். எல்லாருமே அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உடனே உடனே எனக்கு தகவல் சொல்கிற அருமையான பரிகாரம், என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கொடுத்த ஈஸியான பரிகாரம். சரிங்களா? வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பசு மாடு. சரிங்களா? பசு மாடு அப்படிங்கிறது வந்து இளங்கண்ணுக்குட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த இளங்கண்ணுக்குட்டி பசு மாட்டுக்கு வந்து ரிஷப ராசி உங்களுக்கு வந்து கெட்டு போயிருக்க அன்பர்கள் வந்து அந்த பசு மாட்டுக்கு வந்து இனிப்பு கலந்தாப்புல வந்து உணவு கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. தவிடு கொடுக்குறீங்களா, தவிட்டோட ஒரு லட்டு இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் வச்சு அந்த அந்த மா பசு மாட்டுக்கு கொடுத்துட்டு பசு மாட்டோட பின்னாலே வந்து வாழை தூக்கிட்டு யோனியை தொட்டு வணங்குங்க, போதும், சிறப்பாக இருக்கும். காமெடியாக தெரியுதா? காமெடி இல்லை, நிஜம். நிறையா பேருக்கு சொல்லி எல்லாமே என்கிட்ட கேட்டு சக்ஸஸ் ஆன பரிகாரம் இது. சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலதேவனுக்கு ஏழாவது ராசி வந்து துலாம் ராசி, உடல் உறவை குறிக்கிற ராசி, ஒரு மர்ம உறுப்பு குறிக்கிற ராசி. சரிங்களா? காலதேவனுக்கு இரண்டாவது ராசி வந்து ரிஷப ராசி, அது வந்து வாய், சாப்பாடு, உணவு, முகத்தை குறிக்கிற ராசி. அப்போது நீங்கள் ஒரு பசுமாட்டுக்கு வந்து பசுமாடு கண்ணுக்குட்டி இல்லைன்னா பசு மாட்டுக்கும் கொடுக்கலாம். பசு மாட்டுக்கு இனிப்பு கலந்த உணவு, சரிங்களா, கொடுத்துட்டு முன்னால் தொட்டு கும்பிடாம பின்னாடி வந்து யோனியை தொட்டு கும்பிடுங்க. உங்களுக்கு வந்து ரிஷப ராசியும் ஆக்டிவேட் ஆகும், துலாம் ராசியும் ஆக்டிவேட் ஆகும். குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு இருக்காது. சுக்கிர பகவானும் ஆக்டிவேட் ஆவார். சுக்கிர பகவான் ஆக்டிவேட் ஆகிட்டாட்டா போதும், பாக்கெட்டில் காசு, ஜெகஜோதி வாழ்க்கை, லட்சரி லட்சரி வாழ்க்கை வந்து தன்னால் வீடு தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த ஒரே ஒரு பரிகாரம் தான். பசுமாட்டுக்கு முன்னால் உணவு கொடுங்க, பின்னால் தொட்டு கும்பிடுங்க, வேலை முடிஞ்சு போச்சு. சரியா? இது என் தாய் முத்தாரம் எனக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த பரிகாரம். சரி, இதே இது கோவிலில் போய் எப்படி பண்ணலாம்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த அம்பாள் கோவிலில் போய் சும்மா நல்லா சுற்றி சுற்றி வணங்குங்க. அம்பாள் கோவில் எந்த கோவில் வேணாலும் சுற்றி சுற்றி வணங்குங்க.
கோயில் உள்ள கருவறைக்குள்ளெல்லாம் சுற்றிட்டு வாங்கி வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பும் போது, சரிங்களா, கோயில் சுற்றி கும்பிட்டுட்டு கோயில் வாசலில் உட்காந்து இறைவன் நோக்கி தியானம் பண்ணிட்டு கிளம்பும் போதெல்லாம் வீட்டுக்கு கிளம்ப போகிற நேரத்தில் வந்து அந்த இறைவனோட அபிஷேக தீர்த்தங்கள் எல்லாமே வெளியே வரும்ல, அந்த யோனி வழியாக வெளியே வரும். அது யோனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் கோமுகம். கோமுகத்தை பார்த்தீங்கன்னா மாட்டோட யோனி மாதிரியே இருக்கும். அந்த இடத்த நீங்கள் தொட்டு வணங்கிட்டு அதுலேருந்து வர தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளிச்சிட்டு அப்படியே நீங்கள் ஒரு முறை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புனீங்க அப்படின்னாச்சுன்னா இறைவன் உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய அனைத்து வித விஷயத்தையும் சகல சௌபாக்கியத்தையும், அதாவது சுக்கரால் கிடைக்க வேண்டிய தனம், பொருளாதாரம், குடும்பம், சுக போகங்கள், சரிங்களா, ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆணுக்கு பெண் நிவர்த்தி இதெல்லாம் சொல்கிறோம்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஈஸியாக கையூடி வந்து உங்களுக்கும் அருமையான ஒரு குடும்பம் அமைஞ்சு நீங்களும் சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி எந்த நேரத்திலும் போகிற சூழ்நிலை உருவாகாது. அப்போ இதை வந்து நம்ம எத்தனை தடவை செய்யலாம்னு ஒரு கேள்வி வரும். எப்படி செய்ய? தினமும் செய்யுங்க. உங்கள் ஜாதகம் தான் கெட்டு போச்சே, ஜாதகத்தில் தான் எதுவுமே இல்லையே. கெட்டு போன விஷயத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். லைஃப் லாங் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு நாளும் பொருளாதாரத்திலும் குறைவு இருக்காது, நண்பர்கள்ட்டையும் பிரச்சனை இருக்காது, கணவன் மனைவியும் ஒற்றுமை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ கோவிலுக்கு போகும்போதெல்லாம் நீங்கள் வந்து அந்த மாதிரி தொட்டு கும்பிடணும், சரிங்களா? கோவிலுக்கு போகும்போதெல்லாம் தொட்டு கும்பிடணும். வீட்டில் வந்து பசுமாட்டை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் தினமும் உங்கள் வீட்டில் பசுமாடு இருக்கா, டெய்லி காலையில் தூங்கி எஞ்ச உடனே கொஞ்சம் உணவு எடுத்து இனிப்பு உணவு உணவு கொடுத்துட்டு நேரவே தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்டு அந்த யோனிலேருந்து வர்ற கோ அந்த கோமுக அந்த யோனிலேருந்து வர்ற அந்த மாட்டு கோமயம்னு சொல்கிறோம்ல, மாட்டு மாட்டு மூத்திரம், அதை வந்து கோமயம், அதை எடுத்து தலையும் தெளிங்க. ரெண்டு ஒரு மணி குடிக்கலாம், வீட்டை சுற்றி தெளிக்கலாம். தெளிச்சிட்டே இருங்க. உங்களை பிடிச்ச பீடைகள் அனைத்துமே ஒதுங்கிடும். ஜாதகம் வந்து அந்த நிமிஷத்துலேருந்து யோகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ ஒரு நாள் செஞ்சால் பரிகாரம் சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய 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 சுக்கிர பகவான் வந்து உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி, சுக்கிரன்னா மகாலட்சுமி, மகாலட்சுமினா இப்போ நான் சொன்ன அந்த விஷயமே மகாலட்சுமி சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? பசுமாடே மகாலட்சுமி தான். பசுமாட்டில் வந்து எல்லா தெய்வமும் இருக்கிறாங்க. ஆனால் முன் பாகத்தை நீங்கள் வணங்குறதை விட பின்பாகத்தை தான் வணங்கணும். முன்பாகத்தை வணங்கக்கூடாது. முன்பாகத்தை உணவு கொடுக்கணும், பின்பாகத்தை தொட்டு வணங்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையில் வந்து எல்லா விஷயத்திலும் சக்ஸஸ் ஆகி போயிட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் வந்து ஒரு நாள் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனையே இருக்காது. சுகபோகமாக வாழ்கிற வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், சரிங்களா? இது அனுபவத்தில் சொன்ன பரிகாரம், சக்ஸஸான பரிகாரம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சேனல் நேம் என்னன்னு கேட்டினா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.